உங்களுக்குள் நம் உயிரின் இயக்கத்தை தெளிவாக நீங்கள் அறியும்படி நமது குருநாதர் சொன்ன அந்த வழியில் உங்களுக்கு உபதேசித்து வருகின்றோம். மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்பது நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓம் ஓ என்று இயங்கி நாம் எண்ணியது எதுவோ அந்த உணவின் சத்தை எம்மென்று நம் உடலாக அமைத்து விடுகின்றது. அதனால்தான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நாம் காலையில் எழுந்து இரவு வரையிலும் இன்று கோவிப்போரை பார்க்கின்றோம். ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக்கி விடுகின்றது. பிறர் ஒருவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்றால் அவர் சொல்லை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் ஓம் நமச்சிவாய நம் உடலாகவே மாற்றிவிடுகின்றது நமது உயிர். ஆகவே நமது பிரபஞ்சத்தில் எது எது எவ்வாறு உருவாகினும் நாம் நஞ்சினை சுவாசிப்போம் என்றால் அதை நாம் சுவாசித்த நமது உயிர் நம் உடல் உள்ள அணுக்களில் நஞ்சு பாய்ந்த பின் நமது உடல் உள்ள அணு செல்கள் இயங்கவில்லை என்றால் உயிரும் அதை இயக்குவதில்லை. ஆகவே அதுவும் ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணும்போது நம் உடலின் தன்மை அனைத்துமே இழந்து விடுகின்றது. இதை போல நாம் எண்ணிய உணர்வுகள் காலையில் எழுந்து இரவு வரையிலேயும் இதை போன்றுதான் நல்லவை கெட்டவை அனைத்தும் நம் உடலாக அமைந்து விடுகின்றது. நாம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்றாலும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளோம் நமது உடலை. அதே சமயம் உயிரால் நாம் எண்ணியதை ஜீவ அணுவாக மாற்றும் போது நாம் உடலானாலும் உடலில் அந்த ஜீவ அணுக்களில் தாக்கப்படும் போது அந்த வேதனையின் உணர்ச்சியை நம்ம உயிர் நமக்குள் மீண்டும் உணர்த்துகின்றது. இந்த உடல்களில் எந்த நிலைகளில் எந்த திசைகளில் எந்த கோணத்தில் நாம் இருந்தாலும் இன்று நமது தலைமுடி நமக்குள் சென்றாலும் நம்முடன் ஒட்டி அதற்குண்டான அமில சக்தியை அது கவர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் அதில் இருக்கும் ஒரு அணுவின் மலம்தான் அது. ஆக அந்த மனம் அந்த அணு நாம் சரசின் மேல் அல்லது நம் உடல் மேல் ஒன்றிருக்கப்படும் போது அது இழுத்தம் என்றால் அதே சமயம் நம் உயிருக்கு அந்த உணர்வுகள் வருகின்றது.
ஆக அந்த அணு எதனால் உருவானதோ அதனிடமே அதனுடைய நிலைகளை எண்ணி அது சொல்லுகின்றது, அதை உணர்வால் உணர்த்துகின்றது. இதை போன்றுதான் நம் உடலில் எம்மூலையில் எதனிலை நிலைகள் எடுத்தாலும் சிறு ஊசி தைத்தாலும் உடனே நம் உயிரான ஈசனுக்கு அரிப்பு ஆகிவிடுகின்றது. ஏனென்றால் நாம் எண்ணிய உணர்வுகள் எதுவோ அந்த உணர்வின் சத்தை ஓ என்று ஜீவனாக்கி எம் என்று நம் உடலாக்கப்படும் போது உடலிலிருந்து ஜீவ அதாவது ஜீவ அணுவாக இயக்கி நாம் சுவாசிக்கும் உணர்வை அது தனக்குள் ஆகாரமாக ஏற்று அதனின் மலம் நமது சரீரமாக மாறிக்கொண்டே வருகின்றது. நம்ம உடலில் எத்தனை விதமான குணங்களின் அணுக்கள் உருவானாலும் அதனின் மலங்களே நமது சரீரமாக ஆகின்றது. இருப்பினும் சில மலங்களில் அதனுடைய தன்மைகள் வேதனை தெரியாது. இப்ப நகம் இருக்கிறது என்றால் பல அணுக்களின் மலமே நகம். ஆக பல அணுக்களின் மலமே முடி. இருப்பினும் நகம் திற்கு இது உணவாக மலத்தை கொட்டிக் கொண்டிருக்கும் அம்முகப்பில் உடலுடன் ஒட்டியிருக்கும் இந்த நிலையில் இந்த நகத்தை நாம் பெயர்த்தால் அது வேதனைக்குண்டான நிலைகளாகி உயிருக்கு உணர்த்துகின்றது. அந்த மலத்தின் தன்மை வளர்ச்சியின் தன்மை வரப்படும் போது தசைகள் அல்லாத நிலைகள் வெளிப்பட்டதை நாம் தொட்டால் அந்த உணர்வுகள் வேண்டுமென்றால் உணர்ச்சிகள் தெரிகின்றது, வேதனை தெரியாது. இதை போன்றுதான் ஆக நெகக்கண் நாம் அகக்கண்ணா இருந்தாலும் நெகத்திற்குள் இருக்கும் நிலைகளை இந்த உணர்ச்சிகளை உந்தி இந்த கை விரல்களுக்கு வலுவூட்டும் நிலையாக இருப்பினும் இருப்பினும் நெகக்கண்ணுக்குள் சிறிதளவு அதனுடைய உயிர் அணுக்களில் அது மலத்தை உமிழ்த்துக் கொண்டிருக்கும் போது அந்த அணுக்களில் லேசாகப்பட்டாலும் இந்த உணரும் வேகத்தை வேகமாக நம்மளுக்கு அதனுடைய வேதனை உணர்த்துகின்றது. ஆகவே நமது உயிர் நாம் எண்ணிய உணர்வுகள் அனைத்தும் ஜீவ அணுவாக மாற்றி நாம் சிவமாக ஒரு உருவாக மாற்றிக் கொண்டுள்ளது. இதிலே வேதனைப்படும் அந்த உணர்வுகளை, வேதனை என்பது நஞ்சு. ஆக அந்த வேதனையான உணர்வுகள் நம் உடலுக்குள் அந்த அணுக்கள் பெருகிவிட்டால் நாம் சிறிதளவு இப்படி தொட்டாலும் மேல் முடி பட்டாலும் துணிப்பட்டாலும் அங்கே வேதனை உணர்ச்சிகளை அதிகமாக கூட்டும். ஆகவே அந்த வேதனை மற்ற அணுக்களில் ஊடுருவப்பட்டு அந்த அணுக்களும் அந்த வேதனை அனுபவிக்கும் தன்மையில் இருப்பதனால் சிறிதளவு அசைத்தாலும் அந்த நிலைகள் நமக்குள் அந்த உணர்த்துகின்றது. இவை அனைத்துக்கும் மூலமாக இருப்பது யார்? உயிர். இதை போல தாவர இனங்களில் நீங்கள் ஒரு கொம்பின் தன்மை வெட்டினாலும் அது அணுக்களின் தன்மை கொண்டு எதிலே உறைந்ததோ அதுவும் அந்த உணர்வின் தன்மை கொண்டு காற்றிலே புவியின் ஈர்ப்பால் தனது சத்தை எடுத்து வளர்த்து அதனுடைய மலம்தான் அந்த அணு செல்களின் நிலைகள் மரமாக விளைகின்றது. ஆக அணுக்கள் என்ற நிலைகளில் நாம் கண் கொண்டு பார்க்க முடிவதில்லை. அது தனக்குள் இணைந்து உறைந்து மலமாகி உடலாகும் போதுதான் சிவமாகின்றது. ஆக மரத்துக்குள் இருக்கும் இந்த உணர்வின் சக்தியை நாம் பார்க்கப்படும் போது நாம் மனிதனுக்கு எவ்வாறு மனிதனை நாம் தாக்கப்படும் போது வேதனை உணர்ச்சிகள் தோன்றுகின்றதோ இதை போல மரங்கள் அனைத்திற்கும் அந்த வேதனை உணர்ச்சியை தெரியும். ஆக நாம் அதையெல்லாம் உணவாக உட்கொண்ட நாம் அதனின் மனமும் குணத்தோடு நாம் இயங்குகின்றோம். ஒரு உயிரணுவின் தோற்றமாகி அது எண்ணத்தால் இயக்கும் சக்தி நாம் பெறுகின்றோம். அவ்வாறு நாம் பெற்றாலும் இப்போது நாம் வளர்க்கும் மரமாகினும் சரி, நாம் நமது கையால் ஒரு வித்தினை நாம் ஊன்றினால் அந்த வித்து நாம் எந்த குணம் கொண்டு எடுத்தோமோ அந்த உணவின் சத்து அதனுள் பரிந்து அதன் விளைகள் விளையப்படும் போது நாம் கோபமோ வெறுப்போ வேதனையோ சோர்வோ சஞ்சலமோ இதை போன்ற உணர்வு கொண்டு நாம் எந்த உணர்வின் துணை கொண்டு நாம் அந்த வித்தினை ஊன்றினோமோ இந்த உணர்வுகள் அந்த வித்து சீராக முளைக்காது. நாம் எப்படி வேதனை சோர்வு சஞ்சலம் என்று அழைகின்றோமோ அதை போல அந்த உணர்வுகள் நாம் அத்தகைய தாவர இனத்தின் சத்தை மற்ற உயிரணுக்களாக இருக்கும்போது உணவாக எடுத்து அந்த உணர்வின் சத்தை ஜீவ அணுவாக மாற்றி அதன் துணை கொண்டு எத்தனையோ சரீரங்கள் ஆகி இப்ப அதனின் உணர்வும் குணமும் மனமும் நாம் அறிவின் ஞானமாக என்று மனிதனின் நிலைகளில் அதை இயக்கிக் கொண்டுள்ளது. ஆகவே இதை போன்று தாவர இனங்களில் அதனை சத்தாக எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன் நாம் உணவாக எடுத்து உட்கொண்டிருந்தாலும் அதன் தொடர் வரிசையில் இன்றும் அந்த தாவர இனங்கள் தன் இனத்தை பெருக்கி இன்றும் அது வாழ்ந்து கொண்டுள்ளது. ஆக சில வகை தாவர இனங்கள் தான் மடிந்துவிட்டது. அது மனிதனுக்கு உகந்ததாகவும் இருந்தது. மனிதனில் தீமைகள் விளையும் அந்த தீமைகள் அகற்றும் மிக சக்தி வாய்ந்த மூலிகைகளாக இருந்தது. இதே மனிதன் அதை வேருடன் கொன்று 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 புசித்து அது வேதனைப்படும் நிலைகள் அது வளர்ந்து வளர்ந்து அதன் வகையிலே வித்துகளாக உருவாக்கினாலும் அதனுடைய உணர்வுகள் இன்று அந்த தாவர இனங்களே அஞ்சி மடிந்தே விட்டதென்று சொல்லலாம். இதை குருநாதர் காட்டுக்குள் செல்லும் போது இத்தகைய நிலைகளை இது மனிதன் தனக்குள் இதையெல்லாம் உணவாக உட்கொண்டு வந்தவன்தான் கீரியாக பாம்பாக தேளாக இதை போல சில வண்டுகளாக சில பூச்சிகளாக இருக்கும்போது இதை உணவாக அறிந்து உணர்வின் தன்மை அதற்கு பாதுகாப்பாகி பாதுகாப்பு அணு செல்களை விளைவித்து அந்த உயிரினங்கள் இறந்த பின் அதிலே விளைந்த உணர்வின் துணை கொண்டுதான் அடுத்தடுத்து மற்றவர்களுக்கு இதே பூச்சிகள் இரையானாலும் இந்த உணர்வுகளின் அணுக்கள் அதனின் உடல்களிலே எவ்வாறு பதிவானது என்பதை காட்டுகின்றார்.
ஏனென்றால் இதை போன்ற இயற்கையின் விளைவு கொண்டு ஓர் உயிரணுவின் தன்மை ஆக அணுக்களின் சத்தை தனக்குள் ஜீவ அணுக்களாக மாற்றி அதனின் மலத்தின் தொடராக உடல்கள் வளைந்து அது வளர்ந்து என்று மனிதனின் நிலைகள் அடைந்தாலும் அத்தகைய தாவர இனங்களை நாம் ஒவ்வொரு தாவர இனங்களுக்கு ஒவ்வொரு தனி குணம் உண்டு. இதை போல முந்திய நிலைகள் கொண்டு சோர்வோ சஞ்சலமோ சலிப்போ நமது எண்ணங்களுக்கு மற்றொரு எண்ணங்கள் மாறுபட்டு வந்தால் ரெண்டு பேருடைய மனங்களும் மாறுபடி விடுகின்றது. இப்ப நான் எண்ணியபடி இது ஒரு குணம், ஆக மற்றவர்கள் எண்ணிய நிலைகள் ஒரு குடும்பத்தில் இதை செய்தால் நல்லதாக இருக்கும் என்று ஒருவருடைய குணங்களுக்கு என்ன அந்த எண்ணங்கள் வருகின்றது. அதே போல நமது குணங்கள் எண்ணத்தால் நாம் எடுக்கும்போது இந்த இருவருடைய மனங்களும் எண்ணி பார்க்கப்படும் போது வித்தியாசமான உணர்வுகள் தோன்றுகின்றது. அதனால் தான் எண்ணியது படவில்லை என்றால் அதற்கு எதிர்மறையான நிலைகள் வரப்பும்போது வேதனை என்றோ சோர்வு என்றோ இதை போல உணர்வுகள் உந்தப்படுகின்றது. ஆக இதன் வழிகளில் அந்த உணர்ச்சியின் சுவாசிக்கும் போது அந்த உணர்வின் சத்து முன்னணியில் வந்து விடுகின்றது நமது ஆன்மாவாக. அப்போது நாம் எண்ணி அந்த உணர்வின் செயல்களுக்கு அந்த வித்தினை நாம் எடுத்து ஊன்றினால் அத்தருணத்தில் வேதனைப்பட்டோ சோர்வுப்பட்டோ சஞ்சலப்பட்டோ வெறுப்புப்பட்டோ இதை போன்ற நிலைகள் கொண்டு நாம் அந்த வித்தினை ஊன்றினால் அந்த வித்து சீராக விளையாது. ஏனென்றால் மனிதனால் உருவாக்கப்பட்ட அதே தாவர சத்து ஜீவ அணுவாக மாற்றி அந்த உணர்வின் தன்னை இயக்க சக்தியின் தொடர் கொண்ட நிலைகளில் ஒரு வித்துக்குள் மனிதனுடைய உணர்வின் சத்து பட்ட பின் இவனுடைய உணர்வு எதுவோ அதை ஊடுருவி அதில் உள்ள காந்த புலன்கள் அதை சீராக இயக்காத நிலைகளை செய்து விடுகின்றது. இதையெல்லாம் காட்டுக்குள் சென்று தாவர இனங்களின் சத்துகளையும் நாட்டுக்குள் விளைவித்த தாவர இனங்களின் நிலைகளையும் அதை தெளிவாக எடுத்து காட்டினார். இதை போல தாவர இனங்களுக்கும் அணுக்களின் இயக்க உணர்ச்சிகள் உண்டு. இப்ப சூரியனிலிருந்து வெளிப்படும் எந்த உணர்வு அந்த வெப்பமும் காந்தமும் ஆனாலும் ஓர் செடியின் சத்தை அது கவரப்படும் போது அதன் அலைகளாக படர்கின்றது. அதே செடியில் விளைந்த வித்தினை இன்னொரு பக்கம் ஊன்றப்படும் போது தன் தாய் மரத்தின் வெந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் சத்தை எடுத்து அது கவர்ந்து அதே செடியாக அந்த உணர்வின் செயலாக விளைகின்றது. ஆனாலும் அது விளையும் தருணத்தில் அதை போல உணவாக உட்கொண்ட மற்ற உயிரினங்கள் அதனை அதன் முக்கிய மூலங்களில் அது தனது உணவுக்கு எடுத்து அது விட்டால் அந்த தாவர இனங்கள் விளைவதில்லை. காரணம், இதை போல ஒரு செடியின் தன்பு இன்று பருத்தி செடி இருக்கிறது என்றால் அதனின் கிழங்குக்குள் ஊடுருவி அணுத்தன்மை ஊடுருவி அந்த கிழங்கை ரசித்து சாப்பிட்டதென்றால் அந்த ம அந்த செடியை வீழ்ந்து விடுகின்றது.
இதை போன்றுதான் ஒவ்வொரு உயிரணுக்களும் ஒரு தாவர இனத்தின் சத்தை இருப்பினும் ஒவ்வொரு விதமாக உணவாக்கி தன் உணவின் சத்தை பெறுகின்றது. சில அணுக்கள் காய்களிலே வரும் பிஞ்சுகளிலும், சில அணுக்கள் பூக்களிலே வருவதையும், சில அணுக்கள் த இலைகளில் வருவதையும் அதனதன் சுவைக்கொப்ப அதனதன் நிலைகள் அணுக்கள் அது உணவாக உட்கொள்ளுகின்றது. இப்படி விளைய வைத்த இந்த உணர்வுதான் நாமும் இதை போன்ற பல கோடி உணவுகளை உட்கொண்டு இன்று நாம் மனிதனாக பல கோடி உணர்வின் சத்தை அறிந்து உணர்ந்து செயல்படும் சக்தி பெற்ற மனிதன் நிலைகள். ஆகவே இவை அனைத்துக்கும் இயக்கிக் கொண்டிருக்கும் அனைத்துக்கும் உணவாகவும் மற்றொன்றை பரிமாற்றம் செய்து கொண்டிருப்பது சூரியன். இருப்பினும் சூரியனால் வெளிப்பட்டு அது விளைந்த இந்த உணர்வின் சத்தை மனிதன் நாம் உயிரணு நுகர்ந்து அந்த உடலாகிய ஆக்கிய பின் அந்த உணர்வின் துணை கொண்டுதான் பலவாறு தனக்குள் இணைந்த அணுக்களுக்கு பல அணுக்களின் செயலால் நமது உடலானாலும் இவை அனைத்திற்கும் நம் உயிரை ஆங்காங்கு நுகர்ந்த உணர்வுகளை அணு செல்லுகளாக விளை வைத்து அதற்கு உணவு ஊட்டுகின்றது. சூரியன் எப்படி தன் இனத்தின் நிலைகள் கொண்ட மற்றொன்றுக்கு மற்ற தாவர இனங்களுக்கோ இதே மணி அந்த உணவின் சத்து அங்கேயும் ஜீவ அணுவாக மாறி அணு செல்லாக விளைந்து விடுகின்றது. இருப்பினும் அந்த மனிதன் தனக்குள் கேட்டறிந்த இந்த உணவின் சத்தை இதே உயிர் அந்த உணவின் சத்தை கவர்ந்து அதற்கு உணவாக கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உயிரோட வேலை அதுதான். அதுதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்ற தத்துவத்தை அந்த வியாசகன் கண்ணால் பார்த்த உணர்வின் தன்மை தனக்குள் பதிவாகி கண்ணால் பார்த்த அந்த உணர்வின் வெளிப்படும் உணர்வை கண்ணால் கவர்ந்து இந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து உணர்வால் அறியச் செய்ததும் ஆக கண் புறநிலையை காட்டினாலும் காந்த புலனால் கருவழி ருக்மணி உருவத்தை காட்டினாலும் அதனுடன் காந்த புலன் அந்த மனிதனிலிருந்து வெளிப்படும் அந்த சத்தான உணர்வின் சத்தை ஆன்மாவாக மாற்றி உயிருடன் இணைத்து உணர்வின் அலையாக அகக்கண்ணாக இருந்து உள் உணர்வாக உணர்த்துகின்றது. ஆகவே தன் நமது உயிர் நமக்குள் அனைத்தும் நிலைகள் உணரச் செய்து உணர்வின் அணுவை ஜீவ அணுவாக மாற்றி அணுவின் தன்மை உடலாக்கி உடலுக்குள் அந்த அணுவின் மலமாக நாம் உடலாக உருவாகி மாற்றிக்கொண்டே உள்ளது. நாம் எப்படி ஒரு வித்தினை ஊன்றப்படும் போது அந்த வித்தின் சத்து தனக்குள் கவர்ந்து செடியாகி செடியின் தன்மை கொண்டு அதனின் என வித்தை விருத்தியாகின்றதோ, இதை போலதான் எத்தகைய குணத்தின் தன்மை கொண்டு அந்த உணர்வும் நிலையோ அந்த உணர்வுக்கொப்ப அணு திசுக்களாக உருவற்று அதனின் மலம் ஆகும்போது அதனின் அருகில் உள்ள படரும் நிலைகள் பெற்று இந்த உடலை உருவாக்குகின்றது. ஆனாலும் அதனின் இனத்தின் தன்மை மீண்டும் அது செல்களை அதிகமாக உருவாக்குகின்றது. ஒரு செடி அது செடியாகி பூவாகி அது வித்தாகும் போது அதனுடைய இன விருத்தி அதிகமாகி விடுகின்றது. ஒருத்தன் நாம் நல்ல குணங்களை எடுத்து நல்ல அணுக்களின் செல் நமக்குள் விளைந்தாலும் அதே சமயம் நமக்குள் வேதனைப்படுவோருடைய நிலைகளை நாம் கேட்டறிந்தால் அதே உணர்வின் செல்கள் நமக்குள் உருவாகி அது தன் இனத்தை பெருக்கும் தன்மை வருகின்றது. ஆக விஷத்தின் தன்மை எதிலும் ஊடுருவி நல்லவைகளை செயலற்றதாக மாற்றும் தன்மை பெற்றது. ஆகவே நாம் வேதனைப்படுவோர் உணர்வின் சுவாசிக்கும் போது அந்த உணர்வின் செல்கள் நமக்குள் உருவாகி நமக்குள் உடலை நல்ல உடலாக உருவாக்கும் உணர்வுக்குள் இந்த நஞ்சு கலந்த மலங்கள் கலக்கப்படும் போது நமக்குள் உடலின் நோயாகவும் வேதனைப்படும் உணர்ச்சிகளை தூண்டுவதும் சிந்திக்கும் திறன் இழந்தும் நம் உடலின் தன்மை குறுகும் நிலை வருகின்றது. ஆக எவையானாலும் நமது உயிர் நுகர்ந்தறிந்ததை அறிவிப்பதும் அணுவாக மாற்றுவதும் உடலாக மாற்றுவதுதான் உடலின் வேலை. ஆக உயிரின் வேலை. ஆக உடலாக அமைப்பது, அதாவது இயக்குவது, உணர்த்தச் செய்வதும் உடலாக அமைப்பதும் மீண்டும் தனக்குள் அமைந்தவைகளுக்கு எடை கொடுப்பதும். இதை போன்றுதான் மனிதனால் உருவாக்கப்படும் மனிதன் பல உணவுகளை உட்கொண்டு அதிலே வெளிப்படும் மலத்தின் தன்மை நாம் போட்டாலும் சூரியனின் காந்த அலைகள் இதை தாக்கி அதில் உள்ள சரசத்தை தனக்குள் எடுத்து இது காய்த்து விடுகின்றது. ஆகவே இதனின் சத்தை எடுத்து இதனின் இலைகள் கொண்டு அணுக்களாகும் போது அந்த அணுக்களுக்கு உணவாக கொடுத்து உதவியும் செய்கின்றது. ஆகவே இன்னொரு பக்கம் இந்த மலத்தின் தன்மை பூராம் கருகிவிட்டால் அப்பகுதியில் உள்ள நறுமணங்கள் இல்லா அந்த தீமையின் மனங்கள் இல்லாது மறைந்து விடுகின்றது. இருப்பினும் அதில் உள்ள தீமையின் மனங்களை இந்த சூரியனின் காந்த சக்தி கவர்மை என்றால் அந்த தீமை விளைவிக்கும் அணுவின் நிலைகளாக படர்கின்றது. அதனால் உருவான அணுக்களுக்கு இது இரையாக கொடுத்து அதை வளர்க்க கொடுக்கின்றது. நல்லவை கெட்டவை என்பது சூரியனுக்கு இல்லை. ஆனால் மனிதனாக பிறந்த நாம் இந்த தீமைகளை உணர்ந்து தீமைகளை அறிந்து தீமைகளை அகற்றிடும் உணர்வின் சக்தி பெற்றவன் நாம். ஆக மனிதனின் அறிவை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இன்று அதாவது கடவுளின் அவதாரம் என்பது போது உயிரின் நிலைகள் பல கோடி சரீரங்களுக்கு, அதாவது பல கோடி சரீரங்களை உற்று பார்த்து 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 அந்த உணர்வின் தன்மையை தனக்குள் கவர்ந்து கவர்ந்து இப்போ ஒரு ஆமை ஒரு நரியை பார்க்கப்படும் போது நரியின் உணர்வின் தன்மை இது சுவாசித்து அதனிடமிருந்து தப்பிக்கொள்ளும் எண்ணங்களை அதிகமாக சுவாசிக்கும் போது அதனின் உணர்வின் தன்மை இதனின் உடலிலே விளைந்து ஆமையின் உணர்வை மாற்றி ஆக நரியின் உணர்வை விளைவிக்கும் நிலையில் ஆமையின் உடலுக்குள் இருக்கும் உயிர் அதை உருவாக்கி விடுகின்றது. பின் அந்த உணர்வின் தன்மை விடுபட்ட அந்த உணர்வின் தன்மை வளர்ந்த பின் ஆமையின் உடலிருந்து விடுபட்டு நரியின் உடலுக்குள் புகுந்து ஆக நரியாக மாற்றுகின்றது. இதை போன்றுதான் நமது வாழ்க்கையில் இன்று ஒரு மனிதனுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்றால் அவர் வேதனைப்படும் போது அந்த வேதனை உதவி செய்தவருடைய எண்ணங்களை அதிகமாக வைத்துவிட்டால் அந்த ஆன்மா யார் உதவி செய்தாரோ அவருடைய எண்ணங்கள் கொண்டு எனக்கு நன்றி செய்தார் நன்றி செய்தார் நல்லவை எண்ணினாலும் அந்த உயிரான்மா இந்த மனித உடலுக்குள் வந்து அவரின் நோயின் தன்மை கொண்டு இந்த உடலுக்குள் புகுத்தி விடுகின்றது. ஆனால் மனிதனான பின் மனிதன் நிலையில் வரும்போது ஒரு மனிதனின் நோயாகி அந்த உணர்வின் தன்மை கெடும் கெட்ட பின் தான் வருகின்றது. நாம் பல உணர்வின் வேதனையின் தன்மைகளை நமக்குள் அதிகமாக சுவாசித்து ஆக மிருக நிலைகளும் மற்ற நிலைகளும் நாம் தன்னை காத்திடும் வலுவான நிலைகள் பெற்றாலும் வலுவான சரீரங்கள் பெற்று வந்தாலும் இன்று மனிதனான பின் தனது வாழ்க்கையில் நாம் பிறரை இரக்கமுடன் பார்த்து உணர்ந்து வேதனைப்படுகின்றோம். பிறருக்கு தவறு செய்வோனை பார்த்து வேதனைப்படுகின்றோம். தான் சொன்ன பிள்ளை தனது பிள்ளை தனக்கு சொன்னபடி கேட்கவில்லை என்றால் வேதனைப்படுகின்றோம். இது போன்ற சந்தர்ப்பத்தில் நாம் ஏற்படும் நல்ல குணங்களில் அனைத்தும் இந்த வேதனை என்ற நஞ்சுகளை சேர்த்து சேர்த்து நல்ல உணர்வின் சத்தால் உடலான இந்த உணர்வுகளில் இந்த நஞ்சு குழந்த நிலைகள் கொண்டு நமக்குள் தசைகள் நலிந்து உணர்வுகள் மாறி செயல்கள் மாறுகின்றது. ஆக இவ்வாறு நாம் வாழ்க்கையில் நாம் மற்றவருடன் சந்திக்கும் போது நாம் நல்ல உணர்வு கொண்டு எதன் சந்தர்ப்பத்தில் பார்க்கின்றோமோ அதனிடமெல்லாம் இந்த நஞ்சுகள் கலந்து இந்த உடல் நலியும் தன்மை வரும்போது இதிலே உடல் வேதனை அதிகமாகும் போது யாராவது நன்மைகள் செய்தால் அவர் மீது நாம் பற்று கொள்கின்றோம். அவ்வாறு நாம் பற்று கொண்டால் அந்த பற்றின் நிலைகள் அதிகரித்து அதனின் நினைவு அதிகாகி யாரை கூர்மையாக எண்ணி அந்த உணர்வின் சத்தை எடுத்தமோ அந்த கூர்மை அவதாரமாக அவர் உடலுக்குள் சென்று இந்த வேதனையை உருவாக்கி மீண்டும் அந்த வேதனைக்குரிய பாம்பினமோ தேளினமோ இதை போல உருவெறும் தன்மை அந்த உடலுக்குள் போய் நாம் செயல்பட தொடங்கிவிடும். எந்த உடலுக்குள் சென்றாலும் இந்த நோயின் தன்மை அதிகரித்து இந்த வேதனையின் தன்மை அதிகரித்து அந்த உடலையும் நலியச் செய்து தனக்கு வேண்டி நஞ்சின் தன்மை வளர்த்து அந்த உடலை வீழ்த்தி இந்த உடலை விட்டு வந்துகின்றது. ஆனால் அந்த உடல் உள்ள இதே போல அவர் மற்றொரு மேல் எதனை அன்பு கொண்டாரோ, கோபம் கொண்டோரோ, வெறுப்பு கொண்டோரோ, வேதனை கொண்டோரோ, பாசத்தின் நிலைகள் எதை முன்னணியில் கூர்மையாக அந்த உணர்வை எண்ணுகின்றாரோ அந்த உயிரான்மா அங்கே சென்று இதனை செய்கின்றது. இங்கே சென்று இந்த ஆன்மா இதை போன்று செயல்படுத்தி இந்த உடலை விட்டு வந்த பின் அதிலே நஞ்சு கலந்த நிலைகள் கொண்டு இப்போ உயிரினங்களில் பரிணாம வளர்ச்சியில் ஒவ்வொரு உடலுக்கும் ஒவ்வொரு விதமான நஞ்சின் ஆற்றல் கொண்டு அந்த உடலின் வலிமை கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்கின்றது. அத்தகைய நஞ்சின் தன்மை வளர்ந்து கொண்ட பின் மீண்டும் மனிதனோட்டு வெளிவந்த பின் வேறொரு மிருகத்தின் அல்லது தேளோ பாம்போ நாயோ நரியோ இவைக்கெல்லாம் அந்த விஷத்தின் தன்மை கொண்ட உணர்வுகள் ஏதோ அதை கலந்த நிலைகள் அதற்குள் ஈர்ப்புக்குள் சென்று நம்மை அதனின் உடலுக்குள் செலுத்தி நம்மை உருமாற்றி விடுகிறது. இதுதான் கூர்மை அவதாரம் என்பது. கூர்மை ஆமையை போட்டு நரியை பார்த்து நரியின் நிலைகள் வலுவரும்போது கூர்மையாகின்றது. இப்படி நாம் பல கோடி சரீரங்களில் தன்னை காட்டிலும் வலுகொண்ட மிருகங்களை பார்த்து அதனின் உணர்வை கூர்மையாக பார்த்து அதனிடமிருந்து தப்பிக்கொள்ளும் உணர்வினை தன் உடலிலேயே விளை வைத்து விளைய வைத்து அதனின் நினைவாற்றல் பெருகி அந்த உடலை விட்டு சென்ற பின் வலுகொண்ட உடலுக்குள் சென்று வலுவான உயிரணுக்களாக ஜீவ அந்த பரிணாம வளர்ச்சி வளர்ந்தது. அப்படி வலுவான நிலைகள் பெற்று நாம் அதை தான் வராகன் என்று வைத்தார்கள். ஆக அந்த வராகன் என்பது பன்றி தலையை போட்டு மனிதன் உடலை போட்டார்கள். ஆகவே நாம் புலவிலிருந்து மனிதனாக அந்த பன்றியாக உருவாக்கிய அதே உயிர்தான் கடவுளாக நின்று பல கோடி சரீரங்களை தன்னை காட்டிலும் தீமை கொண்ட வலுகொண்ட நிலைகளை அது தீமை செய்யும் நிலையாயிருப்பினும் அதனை உணர்வை கூர்மையாக எண்ணி இந்த உடல்கள் ஒவ்வொன்றிலும் வலுப்பெற்று வலிமையாக வராகனாக தோன்றியது என்ற நிலையும் அதே உயிர்தான் பன்றியின் ரூபமாக உருவாக்கியதென்று பன்றி தலை போட்டு மனிதன் உடலை காட்டியிருப்பார்கள். ஆகவே பன்றி தனக்கு வேண்டிய ஆகாரத்தை தன் வலிவின் தன்மை கொண்டு மண்ணுக்குள் நுகர்ந்தறிந்து தன் உணவை அது பறித்து அந்த உணவாக உட்கொள்ளுகின்றது. அதே சமயம் மிகவும் கடி நாட்டமான ஒரு பொருளை பழந்து அதற்குள் இருக்கும் நல்ல பருப்பை நுகர்ந்து தான் உணவாக எடுத்து அது விளைகின்றது. ஆக தீமை கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு வலுவானாலும் தீமை அகற்றிடும் உணர்வின் நினை கொண்டு அதனின் வலுவின் தனை கொண்டு தன்னை காத்திடும் உணர்வால் தீமைகளை பழந்து தன் உணர்வாக எடுத்து அந்த உடலுக்குள் அதிகரிக்க தீமையின் தன்மை விளைந்த பன்றின் உடலை பிளந்து தீமைகளை பிளந்திடும் உணர்வின் தன்மையாக அந்த உயிருடன் நிலைத்து அந்த உடலை விட்டு வந்த பின் இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியதென்ற நிலையை கடவுளின் அவதாரம் பரசுராம் அவதாரம் என்ற நிலைகளை காட்டியுள்ளார்கள். நாம் பல கோடி சரீரங்களை நாம் எத்தனை இன்னல்களை சந்தித்து அந்த இன்னல்களிலிருந்து மீண்டிட வேண்டும் என்று நினைவுகொண்டு இன்று நாம் மனிதனாக வந்தோம் என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார் வியாசக பகவான். ஆகவே முன்காலங்களில் அகசினால் அணுவின் ஆற்றலை கண்டுணர்ந்து இன்றும் துருவ மகரிஷியாக நிலை கொண்டு துருவ நட்சத்திரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் அவனை பின்பற்றிய அனைவரும் இன்றும் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்துள்ளார். இதே வியாசக பகவானும் அந்த நிலையில் இன்றும் அடைந்துள்ளார்.
ஆக இதை போன்று அவரை தான் கண்டுணர்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்திய நிலைகள் கொண்டு எழுத்து வடிகொண்டவர் அனைவரும் தனக்கென்ற இந்த உடலின் சுகத்திற்காக தான் வலுகொண்ட நிலைகளை சாஸ்திரங்களை சாங்கிய சாஸ்திரங்களாக மாற்றி அவர்கள் இன்றும் விண் செல்லாது அரச நிலைகள் கொண்டு தான் ஆட்சி புரியும் நிலைகள் கொண்டு இன்னொரு மனிதனுக்குள் கூடு பாய்ந்து கூடு பாய்ந்து கூடு பாய்ந்து தேய்பிறையாகி பல நிலைகள் கொண்டு தேயும் நிலைகளே ஆகி மிக நஞ்சு கொண்ட நிலைகளுக்கு உருமாறிவிட்டார்கள். ஆகவே விண் செல்லவில்லை. ஆக இதை போன்று வியாசகனும் தனக்குள் சந்தர்ப்பத்தால் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெருகி தனக்குள் வெளியிட்ட உணர்வின் சத்தை தனக்குள் வளர்த்து விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகினான். அவன் விண் சென்றான். இன்றும் சப்தரிஷி மண்டலத்துடன் இன்றும் இணைத்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளான். அவன் காட்டிய சாஸ்திர நிலைதான் இன்றைய நிலைகளில் நாமும் அவன் உபதேசித்த மகாபாரத போரும் கண்ணின் ஒவ்வொரு சரீரத்திலும் கண்ணின் இயக்கத் தொடரும் கண்ணால் உணரப்பட்ட அந்த உணர்வின் தன்மை உயிரின் இயக்கமும் உயிரால் இயக்கப்பட்ட ஜீவ அணுவாக மாற்றி அதனின் மலத்தின் தன்மை சரீரம் என்றும் இதைபோல சாஸ்திரங்களை தெளிவாக எடுத்துரைத்தது வியாசகர். ஆக பல கோடி ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் அணுவின் ஆற்றலை தனக்குள் கண்டுணர்ந்து உணர்வால் அவனுக்குள் வந்தாலும் தெளிந்த நிலைகள் கொண்டு அவன் காவிய படைப்பாக எழுத்து வடிவில் கொண்டு வரவில்லை. தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் செயலாக்கங்களைத்தான் வெளிப்படுத்தினான் அகஸ்தியன். ஆகவே இதை போன்ற நிலைகளை நமது பிரபஞ்சத்தில் உருவாகி கொண்டிருக்கும் இவ்வேளையில் இதனை பின்பற்றியவர் அனைவரும் சந்தர்ப்பத்தால் வியாசகர் அதனை கண்டு தன் உணர்வின் தன்மை கொண்டு விண் சென்றார்.